பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கின்றோம். அவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவருடைய திருமுகத்தை தரிசித்துக் கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவு செய்வாராக, நிறைவேற்றுவாராக. தொடர்ந்து ஜெபத்தில் விழித்திருங்கள். இந்த மாதம் அன்னை மரியாளுக்கு வணக்கம் மாதமாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே அன்னை மரியாள் வழியாக தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். குடும்பமாக அமர்ந்து ஜெபமாலை சொல்லுங்கள். ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க விண்ணக ஆசீர்வாதம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தொடர்ந்து வரும். எனவே எந்த சூழ்நிலையிலும் ஜெபமாலை சொல்வதை நிறுத்திவிடாமல் உங்களுடைய பிள்ளைகளோடு அமர்ந்து அவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், மனிதனினுடைய சினம் எவ்வாறு ஒரு மனிதனை அழித்துவிடும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, பாவத்தின் ஒரு வகை சினம். மற்றவர்கள் மீது பொறாமை கொண்டு நாம் இருக்கும் பொழுது நமக்குள் அந்த சினம் வருகின்றது. அந்த சினம் நமக்குள்ளேயே ஒரு கருவை போல அது வளருகின்றது, ஒரு மரத்தை போல அது வளருகின்றது. எனவே நாம் சினத்திற்கு கோபத்திற்கு இடம் கொடுக்காதபடி நாம் வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் பாவத்தை விட கோபம் பயங்கரமானது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் கணவருக்கும் மனைவிக்கும் இடையே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அது ஒரு சிறிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனைகளை நீங்களே அமர்ந்து நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து அதற்கு நீங்கள் ஒரு முடிவு கட்ட வேண்டும். இல்லை என்றால் அது வளர்ந்து உங்களுடைய குடும்பத்தையே அழித்துவிடும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தீமையாய் இருக்கக்கூடிய அந்த சினத்தை, அந்த கோபத்தை உங்களை விட்டு நீக்குங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக மக்களை சந்திக்கின்றோம். அநேக பேர் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவர்கள் திரும்பி செல்லுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கை ஒரு பயணமாக இருக்கின்றது. எவ்வாறு நாம் ஒரு இடத்திற்கு வாகனங்களில் கடந்து செல்கிறோமோ, ட்ரெயினில் கடந்து செல்கின்றோமோ, அப்பொழுது அநேக மக்களை நாம் பார்க்கின்றோம், அவர்களோடு பேசுகின்றோம். அவர்களுடைய இடம் வந்த பிறகு அவர்கள் இறங்கி சென்று விடுவார்கள். அதே போல்தான் இந்த வாழ்க்கை. நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அநேக பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து வரும். அந்த பிரச்சனைகளில் இருந்து நாம் இறங்கி வர வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவருடைய கரத்தில் நாம் விழ வேண்டும். தாவீது சொன்னாரே, மனிதருடைய கரத்தில் நாம் விழக்கூடாது, ஆண்டவருடைய கரத்தில் நாம் விழுவோம், அவர் நம்மை பார்த்து கொள்வார் என்கின்ற ஒரு நிறைவான நெஞ்சத்தோடு குடும்பத்தோடு நாம் ஆண்டவருடைய கரங்களில் விழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். பாருங்கள், சபை உரையாளர் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளத்தின் வன்மத்திற்கு கோபத்திற்கு இடம் கொடுக்காதே, மூடரின் நெஞ்சமே வன்மதிப்பிற்கு உறைவிடமாகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நம்முடைய உள்ளத்திற்காக கடவுள் இயங்குகிறார். அந்த உள்ளத்திற்குள் வன்மதி கோபம் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆவி அங்கு செயலாற்றாது. எனவேதான் அதிகாலையில் எழுந்த உடனே நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். இரவு நேரத்தில் நாம் தூங்குவதற்கு செல்லுவதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து யார் மேலாவது நாம் வன்மம் கொண்டு இருந்தால், கோபம் கொண்டு இருந்தால் ஆண்டவரோடு பேசி அதை தரி சரி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறிவிட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க முடியும். ஆண்டவருடைய கரங்களிலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவரை பிரிந்து நம்மால் எதையும் செய்ய முடியாது. ஆண்டவரோடு நாம் நெருங்கி இருக்க வேண்டுமே என்றால் சிறிய சிறிய தவறுகளையும் நாம் விட்டுவிட வேண்டும். அவ்வாறு விடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மோடு இருந்து செயலாற்றுவதை மற்றவர்களும் பார்க்க முடியும். திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டென்று எழுதாதே, வெகுண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைதான் நிகழும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அமைதியாக வாழ்ந்து கொண்டு இருந்த ஒரு குடும்பம். கணவன் மனைவிக்கு இடையே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஒரு பத்து வருட காலமாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பத்திலே ஒரு சிறிய சலசலப்பு, ஒரு சிறிய பிரச்சனை. அந்த பிரச்சனை என்னவென்றால், கணவன் இன்னொரு பெண்ணோடு பேசி கொண்டு இருந்ததை அந்த மனைவி பார்த்து விட்டார்கள். தவறு எதுவும் நடக்கவில்லை. அது அந்த சகோதரியுடைய மனதில் இருந்து ஒரு கோபமாக ஒரு வெண்சினமாக வெகுண்டு எழுந்து கணவரை வெறுக்க ஆரம்பித்தார். பாருங்கள், கணவரோடு இருந்து அவர் பேசியிருக்கலாம், கணவரோடு இருந்து யார் என்று கேட்டு அதற்கு ஒரு தீர்வை, ஒரு முடிவை அவர் செய்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டு விட்டு கோபப்பட்டதினால் அந்த குடும்பம் பிரிந்து போய்விட்டது. இப்பொழுது அந்த பிள்ளைகளை யார் வளர்ப்பார்கள் என்று சொல்லி கோர்ட்டிலே கேஸ் நடந்து கொண்டு இருக்கின்றது. நான் அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே உண்மையிலே மன வருத்தம் அடைந்தேன். ஏனென்றால் எனக்கு அது மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பம். அதன் பிறகு அந்த சகோதரியோடு தொடர்பு கொண்டு இருந்த அந்த பிரச்சனைகளை எல்லாம் கேட்ட பிறகு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொன்னேன். அந்த சகோதரி என்னிடம் சொன்ன ஒரு காரியம், ஃபாதர், நான் தவறு செய்து விட்டேன், என்னுடைய கணவர் நல்லவர், நான் ஒரு கெட்ட ஒரு எண்ணத்தோடு ஒரு கோபத்தோடு நான் முடிவெடுத்து விட்டேன், அதனால் இப்பொழுது தவித்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தீமை நுழையக்கூடிய வேளையிலே நாம் நம்மையே இழந்து போய்விடுகின்றோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஒன்பதிலே, பொறுமை உள்ளவர் மெய்யறிவாளர், எளிதில் சினம் கொள்பவர் தம் மடமையை வெளிப்படுத்துவோர் என்று. எனவே இந்த நாளிலே மடமையை வெளிப்படுத்தி விடாதபடி ஆண்டவரோடு நெருங்கி இருந்து ஞானமுள்ள பிள்ளைகளாய் மாறுவோம். அதற்குரிய வரங்களை கேட்டு இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே உம்மை முகமுகமாய் பார்ப்பதற்கு நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ இடர்கள் வந்தன ஆண்டவரே. மனிதர்கள் மீது சினம் கொண்டு இருக்கின்றோம். குடும்பத்திலே சினத்தினால் நாங்கள் பிரிந்து தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே உமது வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசி இருக்கின்றீர். இதுவரை செய்த பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. பொறுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே மகிழ்ச்சியான குடும்பமாய் வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யாக்கோபு ஒன்று இருபதில் வாசிக்கின்றோமே, மனிதரின் சினம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேறுவதற்கு தடையாக இருக்கிறது என்று சொல்லி. ஆம் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய சினத்தின் ஆவியை எடுத்து மாற்றி பரிசுத்த ஆவியின் வல்லமையை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரோடு பேசுவோம், குடும்பத்தோடு பேசுவோம், இருக்க பிரச்சனைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.